இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் விண்ணேற்பு அன்னையின் திருவிழா வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மாதாவின் மோட்ச பிரவேசமானது வானவர் புடைசூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தன் மகன் மெய்சாய்ந்து எழுந்தருள் தாய்மரியே வாழி துக்கமும் துயரமெல்லாம் முடிய தூயனர் கொடை சூழ மிக்க அக்களிப்புடனே மகனோடு மேல்வீட்டுக்கேறுகின்றார் என்றபடியாய் அழகாய் அற்புதமாய் நிகழ்ந்தது அந்த விண்ணேற்பு. அந்த தாய் மகா அன்புக்கு பாத்திரமாயிருக்கிற அன்பு மாதா இன்றைய வசனத்தில் கூறியிருக்கிறபடி ஆண்டவர் முன் தன்னையே தாழ்த்தினார் நம் அன்னை. ஆகவே ஆண்டவரும் அன்னையை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டார். அன்னையின் விண்ணேற்றம் தாழ்மையுள்ள வாழ்வு வாழும் அனைவருக்கும் கிடைக்கப் போகும் வெகுமதியின் அடையாளம் ஆகும். இரக்கத்திற்கு இருப்பிடமான மாசற்ற இருதயம் நம் அன்னையின் இருதயம். அவரிடம் இன்றைய திருநாளில் நம் வேண்டுதல்களை சமர்ப்பிப்போம். பரலோகத்தின் வாசல் நம் அன்னை. அந்த பரலோக வாசலை திறந்து அன்னை நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை கேட்டு அதை உங்களுக்கு அருளிச் செய்வார். ஒவ்வொரு நாளும் அன்னையிடம் ஜெபிப்பதை வழக்கமாகவே கொள்ளுங்கள். அம்மா மரியே, எங்கள் நம்பிக்கையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் தாயே என்று வாய்த்திறந்து கேளுங்கள். அன்பின் வடிவமே நம் தாய் மரிதான். சோர்ந்து இருக்கும் உங்கள் உள்ளங்களுக்கு ஆறுதல் தரும் நம் அன்னையின் அழகு திருமுகம். அவருடைய பாதத்தில் தஞ்சம் அடைந்து விடுங்கள். அவள் கை தூக்கி எடுத்து விடுவாள். எல்லா சோதனைகளிலும் வேதனைகளிலும் அவமானங்களிலும் இயேசுவை விட்டு விலகாமல் இறுதி வரை நின்றவர் அன்னை மரியாள். அதே போல் உங்களோடும் கடைசி வரை நின்று உங்கள் கண்ணீர் யாவற்றையும் துடைத்திடுவாள் நம் அன்னை. மகிழ்ச்சியால் உங்கள் மனம் பூரிக்கும்படி செய்திடுவாள் நம் விண்ணேற்பு அன்னை. அந்த அன்னையிடம் உங்களை சமர்ப்பித்து இன்றைய நாளில் மனமாற ஜெபியுங்கள். உங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் அன்னையின் பாதத்தில் புஷ்பங்களாய் வைத்து விடுங்கள். ஜெபிக்கலாமா?
விண்ணேற்பு அன்னையே, நீர் இயேசுவின் தாயாகுமாறு இறைவனின் அருளால் பாவக்கரையில் இருந்து பாதுகாக்கப்பட்டீர். எங்கள் தாயே, அவ்வாறே எங்களையும் எல்லா சோதனைகளிலிருந்தும் காத்து நடத்தியருளும். அன்னையே, தியாகத்திற்கு அர்த்தம் தந்தாயே, உம்மிடம் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம் அம்மா. நன்மையானதை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்தருளும் அன்னையே. மரியே வாழ்க. விண்ணேற்பு அன்னையே, உம்மை போற்றுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.